அனைவருக்கும் வணக்கம். இந்த உலக அரசியலில் நிறைய விஷயங்கள் கவனம் பெற்றிருக்கின்றன. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இஸ்ரேலுடைய பிரதமரும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் இன்னைக்கு மீட் பண்ணி ஒரு சில விஷயங்களை பற்றி வந்து பேசியிருக்காங்க. என்ன பேசினாங்க, என்ன நடந்தது அப்படின்றத வந்து பார்த்தரலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்போ தான் இந்த வீடியோவானது பல நண்பர்களுக்கு போய் சேரும். என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கடந்த சில தினங்களாகவே ஈரானும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்கா வந்து மிகப்பெரிய போர்க்கப்பலை ஈரான் அருகே நிலைநிறுத்தியிருக்காங்க. ஸோ போர் பதற்றமான சூழல் இருந்தாலுமே இந்த நேரத்தில் பேச்சுவார்த்தை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நாடுகளும் முடிவு பண்ணி பேச்சுவார்த்தையை வந்து நடத்தினாங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தையில் இது வரைக்கும் சுமூகமான ஒரு முடிவோ தீர்வோ வந்து எட்டப்பட கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில இன்னைக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை நேருக்கு நேர் வந்து மீட் பண்ணி கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்திற்கு மேலாக வந்து பேசியிருக்காங்க. அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டதாக சொல்லப்படுது. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஈரானுடைய அணுத்திட்டம். ஈரான் வந்து அவங்க அணு ஆயுதம் அப்படின்ற ஒரு விஷயத்த இது வரைக்கும் வச்சிருக்கோம், இவ்வளோ இருக்குது, இதை பற்றி வந்து பேசவே கிடையாது. அதை பற்றி பேசினாவே இதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுடைய பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் இஸ்ரேல் வந்து இதை வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணி இதற்கு வந்து ஒரு கட்டுப்பாடு வந்து கொண்டு வரணும், ஒரு கண்ட்ரோல் வந்து கொண்டு வரணும். ஸோ அவங்க இந்த மாதிரி வந்து பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து பேசுனாங்க அப்படின்னா ஸோ அதற்கேற்ற போல் நம்ம வந்து தலை வணங்கியோ தலை குனிந்தோ வந்து போகக்கூடாது, இதை வந்து நம்முடைய கட்டுக்குள்ளே வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இஸ்ரேலுடைய பிரதமர் பார்த்தீங்கன்னா நம்முடைய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா வலியுறுத்தினதாக ஒரு சில தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேலுடைய பாதுகாப்பு உறுதி செய்யணும், பாதுகாப்புக்கு தேவையான ஒரு சில ஆயுதங்களாக இருக்கட்டும், உதவிகளாக இருக்கட்டும், ஸோ அதை வந்து அமெரிக்கா வந்து எக்காலமும் வந்து செய்யணும், இனியும் வந்து தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரெக்வஸ்ட்டையும் வந்து வச்சிருக்காரு. அதே மாதிரி காசா பகுதியில் இப்போ நிறைய பதற்றமான சூழல் வந்திருக்கு. ஸோ இந்த காசா பகுதியில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு குறித்தும், ஸோ இந்த இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் அசம்பாவிதம் வந்து வெடிக்குது அப்படின்னா ஸோ அந்த இடத்துல நீங்கள் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். ஸோ எங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ ஆலோசனையும் சரி, இதில் வந்து தேவையான ஆயுத உதவியும் சரி, எல்லாத்துக்குமே உங்களுடைய அந்த அப்டேட் ஆனது, அந்த உதவியானது எந்த நொடியும் வந்து தேவைப்படும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் பிரதமர் அவர்கள் கேட்டதாகவும் ஒரு சில விஷயம் வந்து சொல்லப்படுது. மேலும் மத்திய கிழக்கு பிராந்திய பாதுகாப்பு, தீவிரவாத அச்சுறுத்தல்கள் மற்றும் இரு நாடுகளின் இராணுவ ஒத்துழைப்பு பற்றியும் நிறைய விஷயம் வந்து பேசியிருக்காங்க.
இந்த சந்திப்பை பொறுத்த வரைக்கும் பெருசாக வந்து எதுவும் வந்து உடன்பாடோ ஒப்பந்தமோ வந்து போடப்பட கிடையாது. என்ன அப்படின்னா ஒரு நட்பு ரீதியான ஒரு சந்திப்பு போல தான் வந்து தெரியுது. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா இந்த ஈரான் விஷயத்துலையும் சரி, இல்லை வந்து ரஷ்யா விஷயத்துலையும் சரி, ஸோ கொஞ்சம் வந்து வலுவாக நின்று வந்து பேசணும், ஸோ சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து எதிர்பார்க்குறாங்க. இதை மட்டும் ஏன் வந்து கேட்குறீங்க, இதையே வந்து கேளுங்க, எப்படியே வந்து பேசுங்க, இந்த மாதிரி வந்து பண்ணுங்க, அவங்கள இப்படி லாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து அமெரிக்கா கிட்ட சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இஸ்ரேலுக்கு ஒரே ஒரு பயம் என்ன அப்படின்னா, ரஷ்யாவுக்கு இப்போது அந்த அணு ஆயுத ஒப்பந்தம் அப்படின்றது வந்து எதுவுமே இல்லாததுனால ஸோ அந்த இடத்துல அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காங்க. ஸோ அதையும் வந்து செட் பண்ணும். அதே சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஈரானுக்கு இந்த பக்கம் வந்து உதவி வருது, ரஷ்யா சைட்லையும் உதவி வருது, சீனா சைட்லேருந்து சப்போர்ட் வருது அப்படின்றப்ப ஸோ அந்த உதவிகளையும் வந்து கண்ட்ரோல் பண்ணணும், கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து உறுதியாக இருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கிட்ட இதை பாருங்க, இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போடக்கூடிய விதமாக இவங்க நிறைய பாயிண்ட்டுகளை தினந்தோறும் ஊடகங்கள் வழியாகவும் சரி, நேருக்கு நேர் வழியாகவும் நேருக்கு நேராகவும் பேசி நிறைய தகவலை சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு நடந்த விஷயங்கள் இதுதான்.